யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் நிலத்தடி நீர் மாசடைவதற்கு காரணமாக மின் உற்பத்தி நிலையத்தின் பொறுப்பாளர்களை கைது செய்யுமாறு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ ஜூட்சன் முன்னிலையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் பகுதியில் நிலத்தடி நீரில் எண்ணெய் கலந்துள்ளமை சுற்றாடல் அதிகார சபையூடாக உறுதி செய்யப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சுன்னாகம் பகுதியில் இயங்கும் இரண்டு மின் உற்பத்தி நிலையங்களில் நீர் மாசடைவுக்கு காரணமான மின் உற்பத்தி நிலையம் குறித்து விசாரணை நடத்தி அதன் பொறுப்பாளர்களை கைது செய்ய வேண்டும் எனவும் நீதவான் கட்டளை பிறப்பித்துள்ளார். கைது செய்யப்படுபவர்களுக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுன்னாகம் நிலத்தடி நீர் மாசடைந்துள்ளமை தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் அறிக்கையின் பிரகாரம் மின் உற்பத்தி நிலையத்தை சூழவுள்ள இரண்டு கிலோமீட்டர் சுற்றுவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் சுத்தமான குடிநீர் விநியோகிக்கப்பட வேண்டும் எனவும் இன்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் நிலத்திற்கடியில் கலந்துள்ள எண்ணெய் மற்றும் கிரீஸ் என்பன வடக்கு நோக்கி நகர்வதாக ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய சுன்னாகத்திற்கு வடக்கு பகுதியில் உள்ள கிராமங்களில் கிணறுகளில் நீர் மாசடையுமாயின் உடனடியாக சுற்றாடல் அதிகார சபையூடாக அது தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த வழக்கு மேலதிக விசாரணைகளுக்காக எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் நிலத்தடி நீர் தொடர்பான முதற்கட்ட ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி வெளியானது. சுன்னாகத்தில் நிலத்தடி நீரில் பார உலோகங்கள் கண்டறியப்படவில்லை எனவும் கிணற்று நீரின் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை சுன்னாகம் பகுதியில் நிலத்தடி நீரில் எண்ணெய் கலந்துள்ளமை தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. சுன்னாகம் உபமீன் உற்பத்தி நிலையத்தை சூழவுள்ள ஒன்று தசம் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்குட்பட்ட பகுதியில் காணப்படும் நீர் மனித பாவனைக்கு உதவாதது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
தெல்லிப்பளையில் நீர் மாதிரிகளை பரிசோதித்ததில் எந்த ஒரு மாதிரியிலும் எண்ணெய் இருப்பது கண்டறியப்படவில்லை. கோப்பாயில் எண்ணெய் இருப்பதாக சந்தேகித்த இருபது கிணறுகளில் பதினைந்து கிணறுகளில் எண்ணெய் மாசு இருக்கவில்லை.
பவர் ஸ்டேஷனில் இருந்து ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டருக்கு உட்பட்ட கிணறுகளில் எண்ணெய் கலந்துள்ளதை அவதானிக்க முடிந்தது. இரண்டாயிரத்து பதினான்கு ஆகஸ்ட் பதிமூன்றாம் திகதி குறிப்பிடப்பட்ட இணைப்பிற்கு அமைய பவர் ஸ்டேஷனை அண்மித்த சுன்னாகம் உள்ளிட்ட சில பகுதிகளில் அதிகளவு எண்ணெய் கலக்கப்பட்டுள்ளமை தெளிவாகின்றது.